தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் இன்னும் முழங்கால் அளவில் மழை தண்ணீர் வடியாததால் பொதுமக்கள் அவதி. மழை நீருடன் கழிவு நீரும் கலந்துள்ளதால் துர்நாற்றம் வீசி தொற்றுநோய் பரவும் அபாயம். தங்களுக்கு அரசு வழங்கும் நிவாரணம் தேவையில்லை, குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினேழு, பதினெட்டு ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழை காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் புறநகர் பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளிலும் மழை நீர் குளம் போல் தேங்கியது. மேலும் மழை நீரை அகற்றும் பணியில் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டாலும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கிரேஸ் நகர், ஜே ஜே நகர், வெற்றி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழை நீரை அகற்ற மாவட்ட நிர்வாகமோ பஞ்சாயத்து நிர்வாகமோ இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. மழை வெறித்து பதினேழு நாள் ஆகியும் இன்னும் மழை குடியிருப்பு பகுதியில் உள்ள மழை நீரை அகற்ற மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த மழை நீரில் கால்நடைகள் செத்து மிதக்கின்றன. மேலும் மழை நீருடன் கழிவு நீரும் கலந்துள்ளதால் துர்நாற்றம் வீசி தொற்று நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் வீடுகளில் இருந்து வெளியே செல்வதற்கு தெருக்களில் உள்ள நீரில் நடந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை காலில் சேத்துப்புண் உருவாகி உள்ளது. தாங்கள் பகுதியில் இதுவரை மாவட்ட நிர்வாகமோ பஞ்சாயத்து நிர்வாகமோ நேரில் பார்த்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டிய பொதுமக்கள் தாங்கள் பகுதிக்கு அரசு வழங்கும் நிவாரண உதவி தேவையில்லை, தெருக்களில் தேங்கியுள்ள மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஜேஜே நகர்லேருந்து பேசுகிறோம். மாப்பிள்ளூரணி பஞ்சாயத்து. இங்கே மழை ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கனத்த மழை பெஞ்சிச்சு, பெரும் வெள்ளம் வந்துச்சு. யாரும் ஒரு ஸ்டெப் எடுக்கலை, தண்ணிக்குள்ளே தான் இருக்கோம். பதினேழு பதினேழு நாள் கழித்து நேத்தி தான் கரண்ட் வந்துச்சு. ஆனால் தண்ணியில் கால் வைக்க முடியல. இப்போ பதினேழு நாள் ஆனால் தண்ணி அழுக்கு தண்ணியாக மாறி சாக்கடை தண்ணியாக மாறி பிள்ளைகளை வெளியில் அனுப்ப முடியல. இல்லை ஸ்கூல் வேறு ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூலுக்கு நாங்கள் எப்படி இப்போ துர்நாற்றம், வெளியில் பிள்ளைங்கள வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே படுக்க முடியல. கரண்ட் வந்துட்டு தான் பேர். கொசு கடியில் ச செத்துக்கிட்டு கிடக்கும். டெ டெய்லி நோய் நோயின்னு பிள்ளைகளுக்கு காய்ச்சல் காய்ச்சல் நாங்கள் ஆஸ்பத்திரி இந்த தண்ணிக்குள்ளே தான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்னைக்கு விடிவுகாலம் கிடைக்கும்னு தெரில. சீக்கிரம் எங்களுக்கு இதுல இருந்து தண்ணியை மட்டும் எடுத்து கொடுத்தா போதும், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிடுவோம். ஆ கட்சிக்காரங்க எல்லாரும் வரதான் செய்கிறாங்க. மெயின் ரோட்லேயே பார்த்துட்டு மெயின் ரோட்லேயே போயிடுறாங்க. தெருக்குள்ளே வந்து தண்ணிக்குள்ளே இறங்கி மக்களுக்கு என்ன கஷ்டம்னு ஒருத்தரும் வந்து பார்க்கல. வராங்க போகிறாங்க அப்படியே போயிடுறாங்க. அந்த கட்சி வந்துச்சு இந்த கட்சி வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. தெருக்குள்ளே ஒரு ஆளும் வந்தது கிடையாது. மக்களுக்கு என்ன பஞ்சாயத்துலேருந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் தான் பேர், ஒன்று வந்து இந்த ஏரியாவில் என்ன ஏதுன்னு ஒன்றும் வந்து கேட்கல. பதினஞ்சு நாள் கவலையில இதுலையும் கடந்து மன வேதனையில கிடக்கும்.
ஆ நாங்கள் சவரியார்புரத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே ஜேஜே நகர் நாங்கள் இருக்கிறது.
ப மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து. நாங்கள் இவ்வளோ பதினேழு நாள் ஆகுது, நாங்கள் மழை தண்ணிக்குள்ளே தான் கிடக்கோம். யாரும் வந்து எட்டி பார்க்கல எங்களை. நாங்கள் பிள்ளைங்க எல்லாரையும் வச்சுட்டு கொசு கடியில் கிடக்கோம். பதினஞ்சு நாளாக கரண்ட் இல்லை, ரெண்டு நாளாக தான் இப்போ கரண்ட் இருக்குது. நோய் கழிவு நீர் பாத்ரூம் தண்ணி எல்லாமே இருந்து கா கால்லெல்லாம் புண்ணு, நடக்கவே முடியல, கடைக்கு எதுக்குமே போக முடியல.
இப்போ கழிவு நீர் கலந்து இப்போ தண்ணியில் காலை வைக்க முடியல.
எங்களால் ஒரு வசதி இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கோம். நாளைக்கு அரையாண்டு தேர்வு, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு கூட எங்களுக்கு பாதை கிடையாது. இன்னைக்கு தோளில் தூக்கி போய் தான் நாங்கள் ஸ்கூலில் விட்டுட்டு வந்திருக்கு, ஆட்டோல ஏற்றி. இப்படி நாங்கள் நாத்தத்துக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் கடந்துக்கிட்டு கிடக்கோம்.
உடனடியாக நடவடிக்கை என்ன எடுக்கணும்?
நீங்க தண்ணியை மட்டும் எங்களுக்கு வெளியேற்றி விடணும். யாரும் இது வரைக்கும் வந்து பார்க்கல எங்களை. ஆமா, ரோட்டு மேலேயே வந்துட்டு எல்லாரும் இங்க தண்ணி கிடக்குறதுனால அவங்களே எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க ஒருத்தருமே வந்து. நாங்க எப்படி தண்ணிக்குள்ள கிடந்து இதாக முடியும்? வயசானவங்க, பச்சை பிள்ளைங்க எல்லாரையும் கை குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தை தெரிஞ்ச ஜே ஜே நகர் ஆறாவது தெரு. இந்த கடந்த பதினேழு நாள் கனமழை பெஞ்ச தண்ணீர் இன்னும் வத்தல. இந்த ஏரியால ஃபுல்லா எல்லாம் தன்னால் சேத்துக்கடி புண்ணுலையும் எல்லாம் கொசு கடியிலையும் பயங்கர கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டு போனா கூட தோல்ல தூக்கி வச்சு மெயின் ரோட்ல கிலோமீட்டர் கணக்கில் வந்து ஸ்கூலுக்கு விட வேண்டியிருக்கு. இந்த அவனியில இருக்கு சேத்து புண்ணுல இருந்து செப்டி டேங்க் தண்ணி இந்த மழை நீர்ல கலந்து நாங்க ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கோம். இதை நீங்க தூத்துக்குடி மாநகராட்சியில இருந்து கண்டிப்பா இந்த கழிவு நீர்களை எடுத்து கொடுத்துட்டோம்னா எங்க பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கும். எல்லாம் சேத்து கடியிலையும் கொசு கடி, அதுவும் துர் நாத்தங்கள், தண்ணியில வந்து துர் நாத்தங்கள். ஆமா, ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சுட்டு ஸ்கூலுக்கு பிள்ளைகளை தூக்கி கொண்டு மெயின் ரோட்ல விட வேண்டியிருக்கு. இந்த அவனியில எங்களுக்கு என்னைக்கு மாறும் தெரியல. பதினேழு நாள் அந்த சாக்கடை நாத்தத்துல நாங்க உட்காந்துட்டு இருக்கோம். கரண்ட் இப்போ தான் விட்டுருக்காங்க. கரண்ட் வந்தா நைட் எங்களால் தூங்க முடியல. அவ்வளவுக்குள்ள கொசு கடிகளும் எல்லாம் சேத்துக்கடி புண்ணுலையும் சின்ன பிள்ளைங்க எல்லாம் காய்ச்சல்லையும் ஆஸ்பத்திரி தான் அலைஞ்சிட்டு இருக்கோம்.
தண்ணி கிடக்குன்னா இன்னும் நோய் அதிகமாக பரவுற மாதிரி தான் இருக்குது.
இன்னும் தண்ணி கிடந்தா இன்னும் எங்களுக்கு நோய் அதிகரிச்சு நாங்க எல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் தான் நாங்க போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. சின்ன குழந்தைகள் எல்லாத்தையும் கொண்டு ஹாஸ்பிட்டல் தான் போக வேண்டியிருக்கு. இதே நிலை தான் நீடிக்க பதினேழு நாள் ஆச்சு. அவ்வளவு அவதிப்பட்டு இருக்கோம். அவ்வளவு இருக்கு, இருநூறு வீடுகள் இருக்கு. இதுல தண்ணி இன்னும் சுத்தமா கூட எடுக்கல எங்களுக்கு. கண்டிப்பா தூத்துக்குடி மாநகராட்சியில இருந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்பார்க்கும். எங்க பிள்ளைகளை காப்பாத்தி கொடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.